எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாம்மா? வாங்க, இன்றைக்கி ஒரு குழம்பு வச்சிடலாம். கருணைக்கிழங்குல கருணைக்கிழங்க ரெண்டு ரெண்டாக வெட்டி போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். உப்பு போட்டு வேக வைங்க. கழனி தண்ணியிலையும் வேக வைக்கலாம். புது கிழங்கா இருந்தாக்கா கழனி தண்ணியில், சோறு அரிசி கலந்த தண்ணியில் வேக போடலாம். இது பழைய கிழங்குங்கிறதுனால நான் சாதா தண்ணியிலே வேக போட்டேன். ரெண்டு ரெண்டு பாதியாக போட்டு வேக வச்சாக்கா சீக்கிரம் வெந்துடும். இந்த குழம்பு மலச்சிக்கல் போகும், வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆற்றும். கருணைக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுமா. மாதத்துல ஒரு தடவையாச்சும் இந்த கருணைக்கிழங்கு வாங்கி சேர்த்துக்கோங்க. இதை எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு காட்டுறேன். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் அவ்வளோவுக்கு தெரியாது. பெரியவங்களாக இருந்தாக்கா கருணைக்கிழங்கு குழம்பு எப்படின்னு தெரியும். சின்ன பசங்களுக்கு அவ்வளோவுக்கு தெரியாது. அவங்க கற்றுக்கிட்டோம். வாங்க, இதை சுத்தம் பண்ணி தோல் எடுத்துடலாம். இப்போ தான் அவிச்சி எடுத்தேன், அதான் சூடாக இருக்குது. இதுக்கு தேவையான ஒரு எலுமிச்சம்பழம் போல் புளி ஊற வச்சுருக்கேம்மா. கொஞ்சம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, தக்காளி பழம், வெங்காயம், 3-4 பல் பூண்டு எல்லாத்தையும் இதை மிக்சியில் விட்டு அடிச்சுக்கலாம். கொஞ்சம் தேங்காவையும் அடிச்சிடலாம். அரைச்ச தேங்காய் இருக்குது, அதில் கொஞ்சம் போட்டு அரைச்சிடலாம். அதுக்கு மசாலா மிளகு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகா, மல்லி, இல்லை குழம்பு மிளகாத்தூள் இருந்தாலும் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதோட அரைச்ச விழுதுகளை சேர்த்துட்டேன். தேங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். அதில் மசாலாவை போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு எப்படி ரெடி பண்ணுவோமோ அதை மாதிரி ரெடி பண்ணி அதில் பச்சை மிளகா போட்டால் வாசனையாக இருக்கும். உப்பு போட்டுக்கலாம். இதில் இந்த கருணைக்கிழங்கை கொஞ்சம் அள்ளி போட்டு கரைச்சிக்கணும். கொஞ்சம் கரைஞ்சி கொஞ்சம் கரையாமல் இருந்தால் தான் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்போது பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டாச்சுங்க. வெங்காயம் கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். இதுலேயே கொஞ்சமாக கறிவடகம் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. குழம்புல காரம் பத்தலை, அதனால் இதில் சேர்த்துக்கிட்டேன். போதுங்க. இந்த அளவுக்கு தான் வெங்காயம் மசிஞ்சு இருக்கணும். ரொம்ப கருகிட்டால் நல்லா இருக்காது. இப்போ குழம்பு அதில் சேர்த்துடலாம்.
பார்த்தீங்களா, பாதி கரைச்சி விட்டுட்டேன், பாதி தான் குழம்புல கிடக்கு. இது கொதித்து நல்லா வரட்டும். மூடிடலாம். அருமையான கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. வாங்க சேவ் பண்ணிடலாம். பாருங்கள், பாதி கரைஞ்சதும் பாதி கரையாதமாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்குன்னு. அதான் டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. மழை நேரத்தில் சுட சுட ஆவி பறக்க இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.